சுவையான சிம்பிளான தாளிப்பு sundal பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதும் ஒரு ஸ்பூன் உடைச்ச உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து லைட்டாக வறுபட்டதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கடுகு பொரிஞ்சதும் ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே கால் ஸ்பூனுக்கும் குறைவாக பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸ் வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இதோடு சேர்த்துருங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம லைட்டாக வதக்கி விட்டுடலாம். நான் வந்து இரநூறு கிராம் வெள்ளை கொண்ட கடலையை வேக வச்சு எடுத்திருக்கேன் உப்பு சேர்த்து. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். கொண்டக்கடலையை நல்லா மாவு மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க குக்கரில் சேர்த்து. வெங்காயம் வதங்கினதும் வேக வச்ச கொண்டக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொண்டக்கடலை வேக வைக்கும் போதே நல்லா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தான் வேக வச்சேன். அதனால் நான் இப்போ இதில் உப்பு சேர்க்கல. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு மூணு விதமாக இந்த sundal செய்வேன். அதில் வந்து இது ஒரு சிம்பிளான விதம். இதுவே நீங்கள் ஆனியன் சேர்க்காம இதே சேம் மெத்தட்லேயே நீங்கள் செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்ம சிம்பிளான சுவையான தாளிப்பு sundal சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. recipe பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் recipe யோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.